வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன டிப்ஸ் பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்க அப்படின்னா, த்ரெட் பைப்பிங் எப்படி சுருக்கம் இல்லாமல் அழகாக நீட்டாக வைக்கணுங்கிறத பற்றி தான் நம்ம இதில் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ப்ளவுஸு, அதுக்கு மேலே வந்து பைப்பிங் கிளாத்து, அதுக்கு மேலே வந்து கிராஸ் பீஸ், மூணையும் ஒன்று மேலே ஒன்றா வச்சு ஃபஸ்ட்டு தையல் அடிக்கணும். தையல் அடிக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா அழகாக உங்களுக்கு ஃப்ளீட்டட் கொடுத்து தையல் அடிக்கணும். நார்மலாக தையல் அடிக்கிறத விட அந்த வளைவு வளைவு வரும்போது மூணு ஃப்ளீட் கொடுக்கணும். அதாவது ஒவ்வொரு கார்னருக்கும் மூணு மூணு ஃப்ளீட் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நாலு கார்னருக்கும் ஃப்ளீட் கொடுக்கணும். கொடுத்து நீட்டாக நீங்கள் அடிக்கும்போது அழகாக உங்களுக்கு பைப்பிங் வந்து நீட்டாக சுருக்கம் இல்லாமல் வரும். இந்த மாதிரி நீங்கள் ஒரு டைம் ட்ரை பண்ணினீங்கன்னா மறுபடியும் எப்போவுமே நீங்கள் இந்த மெத்தேடு தான் ஃபாலோ பண்ணுவீங்க. இந்த மாதிரி ஃப்ளீட்டட் கொடுத்தீங்கன்னா தான் உங்களுக்கு கழுத்து ரொம்ப அகலமாக இருக்குது சப்போஸ் அப்படின்னா அந்த அகலத்துக்கு ஏற்ற மாதிரி வளைவு வரும். இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், வளைவு நீட்டாக வராத, தூக்கிக்கிட்டு இருக்கும், இறக்கமாக இருக்கும், வி மாதிரி இருக்கும். அந்த மாதிரிலாம் இல்லாமல் ரவுண்டாக நம்ம வச்ச மாதிரி அழகாக இருக்கணும். நம்ம எப்படி வெட்டுறோமோ அந்த மாதிரி என்றைக்குமே நமக்கு கழுத்து வர்றதில்ல. அதுக்கு காரணம் என்னென்னா நம்ம ஃப்ளீட்டட் கொடுத்து வைக்கிறதில்ல, நம்ம அப்படியே கிராஸ் பீஸ் கொடுத்து மடித்து அடிச்சிருவோம். அதனால தான் நமக்கு தைக்கும்போது அந்த நீட் ஃபினிஷிங் வராது. வெட்டும்போது வர ஃபினிஷிங் தைச்சதுக்கப்புறம் வேறு மாதிரி இருக்கும். நம்ம அழகாக ரவுண்டாக வெட்டினாலும் தைச்சதுக்கப்புறம் அந்த ரவுண்ட் கிடைக்காது இல்லையா? இப்போ பாருங்கள், இந்த மாதிரி ஃப்ளீட்டட் கொடுத்துட்டு அதுக்கு மேலே அழகாக இப்படி ஒரு படிமான தையல் அடிச்சிருங்க. அடிச்சுட்டு நம்ம அதுக்கப்புறம் எம்மிங் பண்ணணுன்னாலும் பண்ணிக்கலாம். இல்லை இரண்டு தையல் அப்படியே ஜோடியாக வரும் இல்லையா, ரெட்டை தையல், அந்த மாதிரி போட்டுக்கிறதா இருந்தாலும் போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள் எவ்வளோ அழகாக நீட்டாக எவ்வளோ அழகாக பைப்பிங் இருக்குதுன்னு பாருங்கள். இந்த மாதிரி நீட்டாக பைப்பிங் வரணுன்னா நீங்கள் ஃபஸ்ட்டு என்ன பண்ணணுன்னா இந்த மாதிரி அழகாக வந்து உங்களுக்கு ஃப்ளீட்டட் கொடுத்து பண்ணுங்கள். Thank you.